Thendrale Mella Pesu சீரியலில் இனி எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லீலாவதி நேராக இளமதியோட அம்மா கிட்ட போயிட்டு பரம இந்த மாதிரி சரவணன் மதியம் வீட்டுக்கு வந்தாப்புல, அப்போ சரவணனை இங்கே ஏன்டா வந்த அப்படின்னு சொல்லி பரமனை மிரட்டினாப்புல அப்படின்னு இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி இளமதி அம்மாவை ஏற்றி விடுறாங்க. ஏற்கனவே அவங்க பரம மேலே கோவத்தில் இருக்கிறாங்க. இப்போ இளமதி வேற, இந்த லீலாவதி வேற எப்படி பண்ணி வச்சிருச்சு. இந்த பக்கம் என்னடானா நம்ம பரமனும் இளமதியும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு இடத்துல போய் வாக்குவாதம் பண்ணுறாங்க. அப்போ இளமதி வந்து பரமனை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக கேவலமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ என்ன பெரிய இது உண்மையெல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிற, உண்மை என்ன நடந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரியும், இங்கே இருக்கிற கடவுளுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பரம ஒரு பக்கம் பஞ்சு டைலாக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்படியே ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. கடைசியில் நீ என் கடையிலேயே திருடினவன் தானே அப்படின்னு இளமதி சொல்ல பரமனுக்கு பயங்கரமாக கோபம் வந்து, இன்னும் ஒரு வாரத்தில் நான் என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் உன் கடையில் திருடலை அப்படிங்கிறத நிரூபிக்கிறேன், அப்படி நான் மட்டும் நிரூபிச்சிட்டேன்னா அதுக்கு அடுத்த 3 நாள் நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படின்னு நம்ம பரம இளமதி கிட்ட சவால் விடுறாப்புல. ஸோ இளமதியும் இந்த சவாலுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு பதிலுக்கு அவங்களும் சவால் விடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பரம இளமதியோட வீட்டுக்கு வெளியில் நின்று தண்ணியை போட்டு உளறிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை வந்து பார்த்தீங்கன்னா சண்முகத்தோட ஆள் ஃபோன் பண்ணி எஸ்ஐ ரிஷி கிட்ட சொல்லிடுறாங்க. ரிஷி உடனே சண்முகத்துக்கு ஃபோன் போட்டு நீ இளமதி வீட்டுக்கு உடனே வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம இளமதியோட அப்பா வந்து இளமதியை கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் தான் பரமனை கெஞ்சி கூத்தாடி இங்கே வர வச்சேன் பாதுகாப்புக்காக, ஸோ இதனால் பரமனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, சொல்லப்போனால் பரமனுக்கு ப்ராப்ளம் தான், இருந்தாலும் நான் கேட்டுக்கிட்டதுக்காக வந்து அவன் பாதுகாப்பாக இருக்கான், நீ ஏம்மா இப்படி நடந்துக்கிற அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே சண்முகத்தோட ஆட்கள் 2 பேர் உள்ளார வராங்க. உடனே பயந்து போய் பரமனுக்கு ஃபோன் பண்ணால் பரம புல் போதையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வராப்புல. ஸோ நாளைக்கு என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.